என் முடி பாரு எப்படி கர்லிங் ஹேரா இருக்கு பாரு, எனக்கு பிடிக்கல.
ஆமா radha, கர்லிங் radha இருக்கு. ஒரு 7000 ஆகும், பண்ணிக்கிறியா radha?
ஏய் கைய விட்டுறி, முடி பிடிச்சு இழுக்கிற. 7000 ஆகுமா?
ஆமா
ஆனா நீ குடு. ஏ பிரியா, ஏய் எங்கடி ஒளிஞ்சுக்கிட்ட? ஏய் வெளிய வாடி. என்னடி நினைச்சிட்டு இருக்க நீ?
radha, என் மேல தப்பு இல்ல radha.
என்ன radha என் மேல தப்பு இல்ல radha, நீ சின்ன குழந்தையா? நேத்து தான் பிறந்தியா உனக்கு நீ?
அவர் தான் radha, இல்ல நான் இங்க ஒளிஞ்சிக்கிறேன், நீ வந்துட்டு எனக்கு.
இந்த மழுப்புற கதையெல்லாம் என்கிட்ட பேசாதனா. அவனை பத்தி உனக்கு தெரியாது.
அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
உன்னும் மிளகா அரைச்சிட்டு போயிடுவான், நாம போட்டுருவான் அவனுக்கு. என்ன நினைச்சிட்டு நீ பண்ணிட்டு இருக்க? நீ கொஞ்சம் கூட சரியில்லை. அண்ணன் கிட்ட சொல்றேன் இரு. என்ன வேலை இது? அண்ணன் கஷ்டப்பட்டு உனக்கு பார்லர் வச்சு கொடுத்தா இந்த வேலை பண்ணி திருவியா நீ?
இல்ல radha, எனக்கு அண்ணன் தம்பி யாரும் இல்லையா, அதனால அவர் அண்ணன்னு சொல்லிட்டு நான் நம்பிட்டேன் radha.
ஏ ஏ நிறுத்து நிறுத்துன்ற இந்த சாக்கு போக்கு சொல்ற கதையெல்லாம் வச்சுக்காத. ஏய் நீ எவ்வளவு நல்ல பொண்ணு தெரியுமா? உனக்கு ஏன் அப்படி புத்தி மாறுச்சு?
என்ன radha வர வர அழகாயினே போற.
ஏய் கையேறி,
என்ன அழகன்னு சொல்லி காரியத்தை கரெக்ட் பண்ணிக்கலாம்னு பாக்குறியா?
சும்மா பேச்ச மாத்திட்டு இருக்கு.
ஐப்ரோலாம் பாரு radha, கொஞ்சம் வளர்ந்துட்டு இருக்கு.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும்.
எக்ஸசைஸ் பண்ணிடலாமா?
நீ என்ன பண்றியா இல்ல, நீ நல்லா பண்ற. ஆனா ஏ அவன் ஒரு ஃப்ராடுடி, அவனெல்லாம் நம்பாத. அண்ணன் கிண்ணன்னு சொல்லிட்டு வந்து உங்ககிட்ட எல்லாம் என்ன புடுங்கணும் சொல்லு, ஒழுங்கா சொல்லு. பணம் வாங்கியிருப்பானே, பணத்தை கேட்டிருப்பானே, தண்டல் வாங்கி கொடு, சீட்டு காசு எடுத்து கொடுன்னு எதனா சொல்லியிருப்பானே.
எதுவும் வாங்கல radha. அட்வான்ஸ் மட்டும் தான் கேட்டார் radha.
பாத்தியா, இதுக்குதான் உள்ள நுழைஞ்சான் அவன். பாரு, அவனு திருட்டு பையன். நானே ஏன் கல்யாணம் பண்ணனு இருக்கேன்? என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்க வேண்டியது தானே. என்ன அண்ணன் கிண்ண என்ன பாசம் வச்சா அப்படி மயங்கிடுவியா?
இல்ல radha, சும்மா தான் radha.
சும்மா அப்படியே மூஞ்சில குத்திரும் பாத்துக்கோ. இங்க வா, ஏற்கனவே ரெண்டு ஆண்டி கரெக்ட் பண்ணாலும் அவன், புரியுதா?
அப்படியா radha?
அப்படி அதை நுப்படி தள்ள கொட்டிடுறான் பாத்துக்கோ. சும்மா உங்ககிட்ட ஐஸ் வச்சு வர போற ஆண்டி கிட்ட நம்பர் வாங்கி கரெக்ட் பண்ணிட்டு ஆட்டே போட்டு போயிடுவாண்டி. அப்புறம் நாம தான் நீ ரோடு ரோடா பிச்சை எடுக்க வேண்டியதுதான்.
வேணாம்.
அப்புறம் வந்து radha இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு சொன்ன கொமட்டில குத்துவோம் பாத்துக்கோ. எவ்வளவு வச்சிருக்க அக்கௌண்ட்ல?
எதுக்கு radha?
எதுக்கா? எனக்கு வந்து ஸ்ட்ரைட்னிங் பண்ணி விடு.
ஏன் radha ஸ்ட்ரைட்னிங் பண்ணணும்?
ஏன் எதுக்கு பண்ண மாட்டாங்க தெரியாதா உனக்கு?
சொல்லாம எப்படி தெரியும்?
என் முடி பாரு எப்படி கர்லிங் ஹேரா இருக்கு பாரு, எனக்கு பிடிக்கல.
ஆமா radha, கர்லிங் radha இருக்கு. ஒரு 7000 ஆகும், பண்ணிக்கிறியா radha?
ஏய் கைய விட்டுறி, முடி பிடிச்சு இழுக்கிற. 7000 ஆகுமா?
ஆமா.
ஆனா நீ குடு,
நான் ஏன் கொடுக்கணும்?
நீ தான் கொடுக்கணும். உன்னை காப்பாத்தனல அந்த மொல்ல மாறிக்கிட்டு இருந்து. அதுக்கே நீ கொடுக்கணும் எனக்கு.
சரி radha, க்ரீமுக்காச்சும் ஒரு 1500 மட்டும் கொடு radha.
அதெல்லாம் எனக்கு கொடுக்க முடியாது. நீ பண்றியா இல்ல நான் போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் பண்ணவா? நீ உள்ள ஜென்ஸ் விட்டன்ட்டு சொல்லவா? சொல்லு, சொல்லவா? அந்த பயம் இருக்குல்ல, அப்ப பண்ணு, புரியுதா?
பாரு radha,
straightening பண்ணும், ஹைப்ரோ பண்ணும், அதுக்கப்புறம் இந்த அப்பர் லிப்பு லோ லிப்பு எல்லாத்தையும் எடுக்கணும், சரியா?
ஸ்ட்ரைட்னிங் மட்டும் தானே கேட்ட radha? ஸ்ட்ரைட்னிங் மட்டும் தானே கேட்ட?
ஏய் நீ பண்றியா இல்ல போலீஸ் கிட்ட போவா?
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க என்னைய.
சரி சரி பண்றேன்.
அந்த பயம் இருக்கட்டும். யாருக்கிட்ட ஏமாத்துற?
சரி
என்ன மாசம் மாசம் நின்னுட்டு இருக்க? ஏன் என்ன பண்ற?
சாமி ஐப்ரோ பண்ற radha.
ஐப்ரோலாம் ஒண்ணும் நீ பண்ணோனா ஃபர்ஸ்ட் ஹேர் ஸ்ட்ரைட்னிங் பண்ணு. வந்துருவா அப்படியே 50 ரூபாய். என்ன தூக்கி போடுற?
இது ஒரு முடி, இதுக்கு ஸ்ட்ரைட்னிங் வேற பண்ணணும்.
ஏய் நீ முடியாடி பிடிச்சு இழுக்கிற? முடிய பார்த்து புடுறி.
ஸ்ட்ரைட்னிங் எல்லாம் பண்ண முடியாது radha, மொட்டை ஒன்றா அடிச்சு விட்றேன்.
மொட்டையா?